Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேர்வு மையத்தில் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். பொதுவான அறிவுரைகளில் தேர்வர்கள் தேர்வாணைய இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்யப்பட்ட அனுமதி சீட்டுடன் தேர்வு மையத்திற்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹால் டிக்கெட்டோட நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், தவறும் பட்சத்தில் தேர்வு எழுத அனுமதிக்கப்பட மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்லிட்டாங்க. ஓகேவா? நீங்கள் என்ன பண்ணணும்னா ஹால் டிக்கெட் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் தேர்வர்கள் தங்களது ஆதார் அட்டை, கடவுச்சீட்டு, ஓட்டுநர் உரிமம், நிரந்தர கணக்கு அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை இவற்றில் ஏதேனும் ஒன்றை ஒளி நகலை தேர்வு மையத்திற்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? ஒளி நகல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் காப்பியே எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு பேன் கார்டாக இருக்கலாம், அதாவது ஓட்டர் ஐடியாக இருக்கலாம், பேன், அப்புறம் வந்து பாஸ்போர்ட், இதில் ஏதாச்சும் இருக்கலாம். ஓகே, ஆதார் கார்டு கூட ஓகே தான் சொல்கிறாங்க. ஸோ இதில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததாக பாருங்கள், தேர்வர்களுக்கு அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட தேர்வு மையத்தில் அனுமதி சீட்டில் குறிப்பிட்டபடி, அதாவது அதில் குறிப்பிட்ட மாதிரி தேர்வு எழுத அனுமதிக்கப்படுவர் அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்வு மையத்தை மாற்ற அனுமதிக்கப்பட மாட்டாது. இப்போ நீங்கள் இந்த பிளேஸ் வேண்டாம், எனக்கு வந்து வேறு ரூம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததாக பாருங்கள், தேர்வு மையத்தை மாற்ற அனுமதிக்கப்பட மாட்டாது. உரிய முன் அனுமதி இல்லாமல் தேர்வர்களுக்கு ஒதுக்கப்பட்ட தேர்வு மையத்திற்கு பதிலாக வேறொரு தேர்வு மையத்திற்கு தேர்வு எழுத அனுமதிக்கப்பட மாட்டார்கள்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஹால் டிக்கெட்டில் என்ன இருக்கோ அந்த நம்பர் படி, அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு போவீங்க, போகும்போது அந்த போர்டில் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ரிஜிஸ்டர் நம்பர் எங்கே இருக்குது, உங்களுடைய ரூம் நம்பர் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கரெக்டாக அந்த இடத்துக்கு போயிட்டு உட்காரணும். மற்ற இடத்துல நீங்கள் போயிட்டு உட்காந்துட்டு எனக்கு வந்து மார்க் ஷீட் கொடுங்க, எனக்கு வந்து OMR sheet கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அவங்க வந்து கொடுக்க மாட்டாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்கள், அதாவது தேவைப்பட்டால் தேர்வு கூடத்தில் காவல்துறையில் உள்ள ஆண் பெண் காவலர்கள் அல்லது அனுமதிக்கப்பட்ட நபர்களால் தேர்வர்கள் முழுமையான பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதாவது தேவைப்பட்டுச்சுன்னா என்னென்னா பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு துண்டு சீட்டோ அல்லது என்னென்ன எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல்லாக வந்து உங்களை வெரிஃபை பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ செக் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததான் என்ன சொல்கிறாங்க பாருங்கள், சொந்த உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்கான வசதி தேர்வர்களுக்கு, அதாவது தேர்வு மையத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பாதுகாப்பு அறையினுள் வைக்கப்படும் அவர்களது உடைமைகளுக்கு டோக்கன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அதாவது பேக்காக இருக்கட்டும், பர்ஸாக இருக்கட்டும், ஸோ இதுக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோக்கன் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள், உடைமைகளை பெற்றுக்கொள்ள, அதாவது நீங்கள் டோக்கனை வாங்கிட்டு போயிட்டு அந்த டோக்கனை பத்திரமா வச்சுருந்துட்டு மறுபடியும் திருப்பி வரும்போது அந்த டோக்கனை வாங்கிட்டு உங்களுடைய உடைமைகளை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னொன்று என்ன சொல்கிறாங்க பாருங்கள், பொருட்களின் பாதுகாப்பிற்கு முழுவதுமாக உத்தரவாதம் அளிக்க இயலாதுன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ ரொம்ப முக்கியமான வந்து டாக்குமெண்ட் இருக்கட்டும், ஒரிஜினல் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகிறத தவிர்க்கிறது நல்லது. ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்கள், சொந்த உடைமைகளை பாதுகாப்பு அறையில் வைப்பது தேர்வருடைய சொந்த பொறுப்பிற்கு உட்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய அதாவது கோல்டு, சில்வர், ஸோ இது எல்லாமே வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஓகேவா? மோதிரம், உங்களுடைய வாட்ச், இது எல்லாமே வந்து வீட்டிலே வந்து நீங்கள் வச்சுட்டு போகிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததாக பாருங்கள், தேர்வர்களுடன் வரும் பெற்றோர்கள் மற்றும் பிறர் தேர்வு நடைபெறும் மையத்திற்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததாக பெற்றோர்களாக இருக்கட்டும் மற்றவங்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலுமே வந்து அந்த தேர்வு மையத்துக்குள்ளே அனுமதிக்கப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக தேர்வு கூட அனுமதி சீட்டில் தேர்வரின் புகைப்படம் அச்சிடப்படவில்லை அல்லது தெளிவாக இல்லை அல்லது தேர்வரின் தோற்றத்துடன் பொருந்தவில்லை என்றாலோ தேர்வர் தன்னுடைய கடவுச்சீட்டு அளவிலான புகைப்படம் ஒன்றினை ஒரு வெள்ளை காகிதத்தில் ஒட்டி அதில் தனது பெயர், முகவரி, பதிவு எண்ணை குறிப்பிட்டு முறையாக கையொப்பமிட்டு தேர்வு கூட அனுமதி சீட்டின் ஒளிநகல் மற்றும் ஆதார் அட்டை அல்லது கடவுச்சீட்டு அல்லது ஓட்டுநர் உரிமம் அல்லது பான் கார்டு, ஓகேவா, வாக்காளர் அடையாள அட்டை இவற்றில் ஏதேனும் ஒன்றின் ஒளிநகலை இணைத்து அதனை தலைமை கணக்காளரிடம் என்ன பண்ணணும்னா மேலொப்பமிடும் பொருட்டு சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்காக தான் நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், அதை கலர் பிரிண்ட் எடுக்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகேவா? ஸோ கலர் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃபேஸ் வந்து ஒழுங்காக தெரியல, அதாவது பழைய ஃபோட்டோ நீங்கள் கொடுத்து வச்சுருந்தீங்க, உங்களுக்கு வந்து ஒத்து போகலை அப்படின்னா என்ன பண்ணணும்னு பாருங்கள். ஒரு வெள்ளை பேப்பரில் உங்களுடைய ஃபோட்டோவை ஒட்டிட்டு உங்களுடைய பெயர் மற்றும் முகவரி, அதாவது அட்ரஸ் எழுதிட்டு பதவி எண்ணை வந்து குறிப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. பதவி எண்ணை குறிப்பிட்டு முறையாக கையொப்பமிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னா உங்களுடைய ஹால் டிக்கெட் இருக்கு இல்லையா, ஸோ ஹால் டிக்கெட்டையும் எடுத்துக்கிட்டு ஸோ அது கூட என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேன் கார்டு, பாஸ்போர்ட், ஓட்டுநர் உரிமம், ஆதார் அட்டை, அப்படி இல்லைன்னா வாக்காளர் அடையாள அட்டை, இதில் ஏதாச்சும் ஒன்றை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒளிநகலை இணைத்து பின் பண்ணி என்ன பண்ணணும்னா தலைமை கண்காணிப்பாளரிடம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? மேலும் தேர்வர் தன்னுடைய அசல் அடையாள அட்டையை சரிபார்ப்பு நோக்கத்திற்காக அறை கண்காணிப்பாளரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். அறை கண்காணிப்பாளர் தேர்வரின் மெய்த்தன்மையை உறுதி செய்த பிறகு தேர்வரின் மெய்த்தன்மை குறித்தும் தேர்வரால் அளிக்கப்பட்ட தகவல்கள் பின்னாளில் தவறானவை என கண்டறியப்படும் பட்சத்தில் தேர்வாணையம் எடுக்கும் எந்த ஒரு குற்றவியல் அல்லது மற்ற நடவடிக்கைகளுக்கும் பொறுப்பேற்போர் என்பது குறித்தும் ஓர் உறுதிமொழியினை தேர்வரிடமிருந்து பெற்று தலைமை கண்காணிப்பாளரிடம் சமர்ப்பிக்க வேண்டும் சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், தேர்வு எழுத வரும் தேர்வர்களின் மெய்த்தன்மையை உறுதி செய்யவும் இதர தேர்வு விதிமுறைகளை தேர்வர்களுக்கு விளக்கும் விதமாகவும் தேர்வர்கள் தேர்வு தொடங்க திட்டமிட்டப்பட்ட நேரத்திற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வரணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ என்ன பண்ணணும்னா நீங்கள் ஒரு 8:30க்கு வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 7:30, ஸோ இந்த மாதிரி வந்து ஒன் ஹவருக்கு முன்னாடி வந்து போகிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா சில சமயம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழி தவறி போயிடலாம். ஸோ அது கூட டைம் ஆகலாம். அதனால் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு எக்ஸாம் எப்போது வந்து டைம் சொல்லியிருக்காங்களோ 8:30 சொல்லியிருக்காங்களா, ஸோ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா நீங்கள் ஒரு 7:30 கிட்ட போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. தூரத்தில் இருக்கவங்க முக்கியமாக இதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்வு மையத்தின் அனைத்து நுழைவாயில்களும் தேர்வு தொடங்குவதற்கு 30 நிமிடங்களுக்கு முன்னதாகவே மூடப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ 30 மினிட்ஸ் பிஃபோரே வந்து மூடிடுவாங்க. சப்போஸ் நீங்கள் ரொம்ப உங்களுக்கு ஒரு அர்ஜென்ட்டு என்னால் வந்து வர முடியல அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஓகேவா, 9 மணிக்குள்ளே விடுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதுவுமே வந்து உங்களால் இது பண்ண முடியலன்னா கண்டிப்பாக உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை, ஓகேவா. எதிர்பாராத நிகழ்வுகளில் தொற்று நோய் போன்ற காலங்களில் பரிந்துரைக்கப்பட்ட வழிமுறைகள் அல்லது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை, அதாவது சானிடைசர் பயன்படுத்துவது, முகக்கவசம் அணிவது மற்றும் சமூக இடைவெளியை பின்பற்றுதல் போன்றவைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முகக்கவசம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. பட் இருந்தாலும் எதுக்கும் சேஃப்டிக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. சப்போஸ் வந்து அதனால உங்களுக்கு டைம் வந்து இதுவாகிடக்கூடாது இல்லையா? ஸோ நம்மளுக்கு மைண்ட் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அந்த டைமில். அப்போ தான் நம்மளுக்கு கொஷின்ஸ் எல்லாமே வந்து நல்லா பண்ண முடியும். ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா ஒரு முகக்கவசம் வாங்கிக்கிறது நல்லது, ஓகேவா. ஸோ அடுத்தது பாருங்கள், விண்ணப்பதாரர் தேர்வுக்கூடத்தில் அறை கண்காணிப்பாளர் அல்லது தலைமை கண்காணிப்பாளர் அல்லது ஆய்வு அலுவலர் அல்லது அதிகாரம் அளிக்கப்பட்ட நபர்கள் எவரும் அனுமதி சீட்டினை ஆய்வுக்காக கேட்கும்போது அவர்களிடம் காண்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் எழுதிட்டு இருக்கும்போது வந்து கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். ஸோ அதுக்காக வந்து நீங்கள் கொடுக்காமலாம் இருக்கக்கூடாது. யார் வந்து கேட்டாலும் நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை வந்து காண்பித்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், தேர்வர்கள் தங்களது அனுமதி சீட்டில் அறை கண்காணிப்பாளரின் கையொப்பத்தினை கட்டாயம் பெற வேண்டும். அதாவது பாருங்கள், அவங்க சைன் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு தடவை பார்த்துக்கணும். அவங்க சைன் பண்ணலை அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம சைன் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கறது நல்லது. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், தேர்வர்கள் அனுமதி சீட்டினை தங்களது பாதுகாப்பில் நிரந்தரமாக வைத்துக்கொள்ள வேண்டும். தேர்வர்கள் தங்களது அனுமதி சீட்டினை அடுத்த கட்ட தேர்வுக்கு தெரிவு செய்யப்படும் நேர்வுகளில் தேர்வாணையத்தால் கோரப்படுகின்ற நேரங்களில் என்ன பண்ணால் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சப்போஸ் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு என்ன தேவைப்படும்னா ஹால் டிக்கெட்டுங்கிறது தேவைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஹால் டிக்கெட் போனதை என்ன பண்ணுவீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் வந்து எங்கே தான் வந்து எடுத்து போடுவோன்னே நம்மளுக்கே தெரியாது. ஸோ என்ன பண்ணணும்னா ஹால் டிக்கெட்டை பத்திரமா வந்து எடுத்துகிட்டு போய்ட்டு வைங்க. ஸோ இதுதான் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு தேவைப்படும் அப்படின்றாங்க. தேர்வர்கள் அனுமதி சீட்டினை தேர்வுக்கு பின்னர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஒரு நகல் எடுத்து தங்கள் வசம் வைத்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்காரணத்தை முன்னிட்டும் தேர்வு அனுமதி சீட்டின் பிரதி வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ பாருங்கள், எதுக்குமே வந்து நீங்கள் இன்னொரு ஹால் டிக்கெட் வந்து நீங்கள் கூட வச்சுக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், அவங்க வந்து எக்காரணத்தை கொண்டும் அதனுடைய நகல் இது பிரதி வந்து அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, ஓகேவா. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், தேர்வு அறையில் மட்டுமின்றி தேர்வு மைய வளாகத்திலும் விண்ணப்பதாரர் கண்டிப்பாக ஒழுங்குமுறையை கடைபிடிக்க வேண்டும். மது அருந்திவிட்டு வரும் விண்ணப்பதாரர், தேர்வு கூடத்தில் புகைப்பிடிக்கும் விண்ணப்பதாரர், வாக்குவாதத்தில் ஈடுபடும் விண்ணப்பதாரர் மற்றும் தேர்வுக்கூட கண்காணிப்பாளர், முதன்மை கண்காணிப்பாளர், ஆய்வுக்குழுவினர் அல்லது தேர்வு எழுத வரும் மற்ற விண்ணப்பதாரருடன் தேர்வு அறையிலோ அல்லது தேர்வு கூட வளாகத்திலோ தேர்வு நடைபெறுவதற்கு முன்னரோ பின்னரோ அல்லது தேர்வு நடைபெறும் பொழுதோ தவறாக நடக்கும் விண்ணப்பதாரரின் விடைத்தாள் மற்றும் விடைப்புத்தகம் மதிப்பீடு செய்யப்பட மாட்டாது மற்றும் தேர்வாணையம் தக்கதென கருதும் காலம் வரை தகுதி நீக்கம் செய்யப்படுவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மேலும் அவ்விண்ணப்பதாரர் மீது தகுந்த குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்கிறாங்க. இன்னொன்று முக்கியமானது பாருங்கள், தேர்வு கூடத்திற்கு உள்ளே குடிநீர், தேநீர், காப்பி, சிற்றுண்டி மற்றும் குளிர்பானங்கள் போன்றவை உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உள்ளே எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரூமுக்கு போயிட்டீங்க, எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போயிட்டு அந்த கரெக்ட் டைம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்குள்ளே என்ன பண்ண மாட்டாங்கன்னா உள்ளே எதுவுமே வந்து கொடுக்க மாட்டாங்க. ஓகேவா? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, தேர்வு அறைக்குள்ளே போகும்போதே காலையில் வந்து உணவாக இருக்கட்டும், அதாவது ஸ்நாக்ஸாக இருக்கட்டும், தண்ணியாக இருக்கட்டும் குடிச்சிட்டு போயிடுவாங்க. சில ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் குடிக்க கூட அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ தண்ணீர் வந்து நீங்கள் முன்னாடியே குடிச்சிட்டு போயிடுங்க. ஓகேவா? உடல்நலக் குறைவுடன் தேர்வு எழுத வரும் விண்ணப்பதாரர் தலைமை கண்காணிப்பாளரின் அனுமதி பெற்று அவர்களுக்கு தேவையான மருந்து மற்றும் மருந்து உபகரணங்களை கொண்டு வந்து அறை கண்காணிப்பாளரின் மேஜையில் வைத்து தேவைப்படும் பொழுது பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் உடலில் குறைவு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து மெடிசன் வந்து பக்கத்தில் வச்சுட்டு உங்களுக்கு தேவைப்படுற டைமில் நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, தேர்வர்கள் நேரத்தை அறிந்து கொள்ளும் பொருட்டு கீழ்கண்ட ஒவ்வொரு நடவடிக்கைகளின் போதும் ஒரு எச்சரிக்கை மணி ஒலிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்வு அறை கண்காணிப்பாளர்களால் அவ்வப்பொழுது உரிய அறிவிப்புகள் வழங்கப்படும். ஸோ இப்போ பிஃபோர் வந்து உங்களுக்கு 30 மினிட்ஸ் தான் இருக்குது, 15 மினிட்ஸ் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கடைசி டைம்லேயும் சொல்லலாம். அப்போ வந்து ஸ்டார்டிங்லேருந்து இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக வந்து அவங்க சொல்வாங்க. OMR உங்களுக்கு விடைத்தாள் எப்போ வழங்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேர்வு தொடங்குவதற்கு 30 நிமிடங்களுக்கு முன்னாடி வழங்குவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறிய மணியோசை வந்து 2 நொடிகள் அப்போ கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வினா தொகுப்பினை வழங்குறது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 15 நிமிடங்களுக்கு, அதாவது தேர்வு தொடங்குவதற்கு 15 நிமிடங்களுக்கு முன்னாடி கொடுப்பாங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பேஜ் நம்பர் எல்லாமே கரெக்டாக இருக்கா, ஸோ எல்லாமே பிரிண்ட்டாக இருக்கா, கொஷின்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு டைம் என்ன பண்ணீங்கன்னா பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா 2 நொடிகள் சிறிய மணியோசை வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்வு எழுத தொடங்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் நீண்ட மணியோசை வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? 5 நொடிகளுக்கு நீண்ட மணியோசை கொடுப்பாங்க. ஸோ இதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக தேர்வு நடைபெறும் பொழுது ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் சிறிய மணியோசை, அதாவது 2 நொடிகளுக்கு வந்து கொடுப்பாங்க. ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் 2 நொடிகள் வந்து சிறிய மணியோசை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்வு முடிவடைவதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 10 நிமிடங்களுக்கு முன்னாடி சிறிய மணியோசை 2 நொடிகள் கொடுப்பாங்க. அதாவது தேர்வு முடிவடையுது அப்படின்னா உங்களுக்கு நீண்ட மணியோசை 5 நொடிகள் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், தேர்வு முடிவடைந்த பின்னர் 15 நிமிடங்களுக்கு பின்னர் நீண்ட மணியோசை 5 நொடிகள் கொடுப்பாங்க.
தேர்வறையின் இருக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள பதிவு எண், பெயர் மற்றும் புகைப்படத்துடன் சரிபார்த்த பின்னரே தேர்வர்கள் தங்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட இருக்கைகளில் அமர வேண்டும் சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் என்டர் ஆகிறீங்க அப்படின்னா உங்களோட ரெஜிஸ்டர் நம்பர் அண்ட் உங்களோட ஃபோட்டோ, ஸோ இது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தேர்வு கண்காணிப்பாளர் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுமே வந்து செக் பண்ணுவாங்க. தேர்வர்கள் தங்களது OMR விடைத்தாளில் விடை புத்தகத்தில் கேட்கப்பட்டுள்ள தகவல்களை நிரப்புவது தொடர்பாக அறை கண்காணிப்பாளர் கூறும் அறிவுரைகளை கட்டாயம் வந்து பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து எந்த மாதிரி ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணி என்ன பண்ணணும்னா ஃபில் பண்ணணும். நீங்களாம் வந்து ஃபஸ்ட்டு எடுத்ததுமே நீங்கள் எதுவுமே தொடுறாதீங்க. ஸோ அவங்க என்ன வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் OMRல கை வைக்கணும். ஓகேவா? இது பாருங்கள், இது ரொம்பவே முக்கியமானது. தேர்வர்கள் தேர்வு அறைக்கு கருமை நிற மை கொண்ட பந்து முனை பேனா, அதாவது பால் பாயிண்ட் பென்னு சொல்கிறாங்க, அனுமதி சீட்டு மற்றும் குறிப்பிட்ட அடையாள சான்று ஆவணங்களை ஏதேனும் ஒன்று ஒளிநகல் வந்து ஆகியவற்றை மட்டுமே எடுத்து வர அனுமதிக்கப்படுவர் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற பொருள்களுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிறாங்க. ஓகேவா? ஸோ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கருமை நிற, அதாவது பிளாக்ல இருக்க பால் பாயிண்ட் பென் மட்டும்தான் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். ஸோ ஏதேனும் ஒன்று நகல் பார்த்தீங்கன்னா சான்று ஆவணங்கள், அதாவது அடையாள சான்று ஐடி கார்டு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதில் நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். ஸோ அதுக்கான அடையாள சான்றுகளை வந்து நீங்கள் ஒரு ஒளி நகல் ஜெராக்ஸ் வந்து எடுத்து வச்சிருக்கணும். வாட்சு, மோதிரம் இந்த மாதிரி பொருட்கள் எதுவுமே வந்து அலௌட் கிடையாது. ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் வீட்டிலேயே வச்சுட்டு போகிறது ரொம்பவே உங்களுக்கு சேஃபானது. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், கொள்குறி வகை தேர்வுகளில் தேர்வு தொடங்க திட்டமிடப்பட்ட நேரத்திற்கு 30 நிமிடங்களுக்கு முன்னதாக OMR விடைத்தாள் மற்றும் அதனை நிரப்புவது தொடர்பான அறிவுரைகள் வழங்கப்படும் சொல்கிறாங்க. ஸோ எப்போன்னு பார்த்தீங்கன்னா 30 மினிட்ஸ்க்கு முன்னாடியே வந்து எப்படியெல்லாம் நீங்கள் வந்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான அறிவுரைகள் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், தேர்வுகளது அனுமதி சீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள பதிவு எண், பெயர், புகைப்படம், தேர்வின் பெயர் மற்றும் தேர்வு மையம், தேர்வு மற்றும் தேர்வு நேரம் போன்ற விவரங்களை உள்ளடக்கிய சுய விவரங்கள் அச்சிடப்பட்ட OMR விடைத்தாள் தேர்வு அறையில் வழங்கப்படும். ஸோ OMR உங்களுக்கு கொடுத்துருவாங்க. OMR விடைத்தாளினை பயன்படுத்துவதற்கு முன்பு அதில் அச்சடிக்கப்பட்டுள்ள புகைப்படம், இது ரொம்பவே முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. புகைப்படம் மற்றும் விவரங்கள் அனைத்தும் சரிபார்க்கப்பட்டு அவைகள் அத்தேர்வரின் விவரங்கள் தான் எனவும் உறுதி செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு அவங்க தான் வந்து நீங்கள் பார்க்கணுன்னு கிடையாது, நீங்களே வந்து கரெக்டாக செக் பண்ணுங்கள். உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், உங்களோட ஃபோட்டோ எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஸோ அப்புறம் பாருங்கள், OMR விடைத்தாள் உள்ள தகவல்கள் ஏதேனும் தவறாக இருந்தால், இது ரொம்பவே முக்கியமானது, அல்லது எந்த வகையிலேனும் குறைபாடு உடையதாக இருந்தால் தேர்வர் விவரங்களை நிரப்புவதற்கு முன்னர் அதனை உடனடியாக மாற்றிக்கொள்ளும்படி, அதாவது கொடுக்கும்படி அறை கண்காணிப்பாளரிடம் கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. OMR விடைத்தாள் பயன்படுத்திய பின்னர் மாற்றி தர மாட்டாது. இது ரொம்பவே முக்கியமானது. ஸோ எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடியே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒன்ஸ் வெரிஃபை பண்ணிக்கோங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு ஏதாச்சும் ஒன்று மிஸ்டேக்காக இருந்துச்சுன்னா பிஃபோர் எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்கக்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க மாற்றி கொடுத்துருவாங்க. ஏதாச்சும் நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாற்றி தர மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், OMR விடைத்தாளின் இரண்டாம் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ள சரியான முறைப்படி விவரங்கள் மற்றும் விடைக்கான கட்டங்களை முழுவதுமாக நிரப்ப வேண்டும் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து விடை தெரியலை ஒரு கொஷின்ஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து விடை தெரியவில்லைன்னு போட்டுருங்க, ஓகேவா? ஸோ வந்து எதையுமே நிரப்பாமல் விடாதீங்க. ஸோ அதுக்கப்புறம் தேர்வர்கள் விடைத்தாளில் தங்களது கையொப்பத்தினை அதற்கென உள்ள 2 இடங்களில் இட வேண்டும் சொல்கிறாங்க. அடுத்ததான், தேர்வு தொடங்குவதற்கு முன் விடைத்தாளில் குறிப்பிடப்பட்டுள்ள விதிமுறைகளை படித்த பின் ஒரு கையொப்பத்தினை, தேர்வு முடிந்த பின் மற்றொரு கையொப்பத்தினை இடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், உங்களுடைய ரெண்டு, அதாவது OMR ஷீட்டில் 2 இடத்துல வந்து போடணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது விடைத்தாளில், ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, தேர்வு தொடங்குவதற்கு முன்னாடி விடைத்தாளில் குறிப்பிடப்பட்டுள்ள விதிமுறைகளை படித்த பின்னாடி விதிமுறைகளை படிச்சுட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் படிச்சுட்டு ஒரு கையொப்பம். ஸோ அதுக்கப்புறம் தேர்வு முடிந்ததுக்கப்புறம் ஒரு கையொப்பம் போட்டே ஆகணும். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் OMR sheet எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத நான் இன்னொரு தனி வீடியோவாக போடுறேன் உங்களுக்கு. தேர்வு முடிவடைந்த பின் தேர்வர்கள் அவர்களது இடது கை பெருவிரல் ரேகையை பயன்படுத்தி, அதாவது பதிவினை விடைத்தாளில் அதற்கென உரிய கட்டத்தில் வந்து இடணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கரெக்டாக வந்து அவங்க எந்த பாக்ஸில் சொல்கிறாங்களோ அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும்னா இடது கை பெருவிரல், ஓகேவா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, இடது கை பெருவிரலை நீங்கள் என்ன பண்ணணும்னா விடைத்தாளில் பதிவிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, தேர்வு தொடங்குவதற்கு 15 நிமிடங்களுக்கு முன்னதாக வினா தொகுப்பு விண்ணப்பதாரர்களுக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ 15 மினிட்ஸ்க்கு முன்னாடி உங்களுக்கு வினா தொகுப்பு கொடுத்துருவாங்க. அப்படி கொடுக்கல அப்படின்னா நீங்களே வந்து கேளுங்க, 15 மினிட்ஸ்க்கு பிஃபோர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா, தேர்வர்கள் வினா தொகுப்பின் எந்த ஒரு பக்கத்திலும் எவ்வித குறியீடும் இருக்கக்கூடாது. இது ரொம்பவே முக்கியமானது. இவ்விதிமுறையை மீறும் பட்சத்தில் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா, பின்னாடி ரஃப் ஷீட் அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, ரஃப் ஒர்க்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதில் மட்டும்தான் உங்களுடைய மேத்ஸாக இருக்கட்டும், ஸோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதில் தான் போட்டு பார்க்கணும். தனியாக உங்களுக்கு நீங்கள் உள்ள, அதாவது வினா தொகுப்பில் கை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மீறும் பட்சத்தில் உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் சொல்லிட்டு கரெக்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களான டைம் வந்து வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. அவங்க வந்து உங்களுடைய வினா தொகுப்பை பார்த்துட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தான் டைம் வேஸ்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதை தவிர்த்து கொள்ளுங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, OMR விடைத்தாளில் வினா தொகுப்பு எண்ணை எழுதுவதற்கு மற்றும் அதற்கான வட்டங்களை நிரப்புவதற்கு முன்னர் அனைத்து வினாக்களும் வினா தொகுப்பில் எவ்வித விடுதல்களும் இன்றி அச்சிடப்பட்டுள்ளதா என்பதை தேர்வர்கள் முதலில் சரிபார்த்து கொள்ள வேண்டும் சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு 100 கொஷின்ஸ், அதாவது ஜென்ரல் தமிழில் 100 இருக்குன்னா 100உமே இருக்கா, அதுக்கப்புறம் GS plus maths இது ரெண்டுமே வந்து 100 இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க ஒன்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஏதேனும் குறைபாடு கண்டறியும் பட்சத்தில் அது குறித்து உடனடியாக அறை கண்காணிப்பாளர்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும். அதற்கு மாற்றாக குறைபாடு இல்லாத முழுமையான வினா தொகுப்பினை பெற்றுக்கொள்ளலாம் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வினா தொகுப்பு எண்ணை OMR விடைத்தாளில் சரியாக எழுத வேண்டும். தேர்வு தொடங்கிய பின்பு வினா தொகுப்பு OMR விடைத்தாளில் ஏதேனும் குறைபாடு கண்டறியப்பட்டு முறையிட்டால், இதெல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா OMR ஷீட்டில் மிஸ்டேக்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கொஷின் பேப்பரில் மிஸ்டேக்காக இருக்கட்டும், ஸோ இது எல்லாமே நீங்கள் தேர்வு எழுதுறதுக்கு முன்னாடி தான் நீங்கள் சரிபார்த்து கொள்ளணும். ஸோ அதாவது தேர்வு தொடங்கிய பின்னாடி என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை வந்து மாற்றி தர இயலாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் OMR விடைத்தாளில் கரெக்டாக அந்த கவுண்ட் பண்ணி போடணும். ஸோ ஏயில் வந்து நாங்கள் இவ்வளோ வந்து டிக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கவுண்ட் பண்ணி போடணும். ஸோ அதன்படி தான் உங்களுடைய OMR மதிப்பிடப்படும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், வினா தொகுப்பு எண்ணை நிரப்பும் சரியான முறை கீழே விவரிக்கப்பட்டுள்ளது. அதாவது OMR ஷீட்டை எப்படி ஃபில் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் தனியாக வீடியோ போடுறேன். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்வர் ஒவ்வொரு வினாவிற்கும் விடைத்தாளில் ஒரு வட்டத்தை மட்டும் கண்டிப்பாக நிரப்ப வேண்டும். ஒரு குறிப்பிட்ட வினாவிற்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வட்டங்கள் நிரப்பப்பட்டிருந்தால் அவ்வினாவிற்கான விடை மதிப்பீடு செய்யப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். நான் வந்து தவறாக போட்டேன், மறுபடியும் வந்து நான் அதே கட்டத்தில் இன்னொன்று போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஸோ அதற்கான மதிப்பெண் வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்துக்கோங்க, முக்கியமானது. விண்ணப்பதாரரால் நிரப்பப்பட்ட வினா தொகுப்பு எண்ணை OMR ஸ்கேனரில் கணிக்க இயலவில்லை எனில் அது விண்ணப்பதாரரால் வினா தொகுப்பு எண்ணை முறையற்று நிரப்புதல் அல்லது நிரப்பப்படாமல் விடப்பட்டிருத்தல் போன்ற காரணங்களினால் ஏற்பட்டிருக்கலாம். அத்தகைய விடைத்தாள்களை மதிப்பீடு செய்ய இயலாது. எனவே அவ்விடைத்தாள்கள் செல்லத்தக்கது, அதாவது செல்லாததாக ஆகிவிடும் சொல்கிறாங்க. ஸோ பாருங்கள், நீங்கள் வந்து அதை வந்து கம்ப்யூட்டர் தான் வந்து வெரிஃபை பண்ணுறதா கூட இருக்கலாம். ஸோ வந்து அந்த OMR scanner பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணும்போது நீங்கள் ஏதாச்சும் ஒன்று மிஸ் பண்ணிட்டீங்க, இல்லை தவறுதலாக வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதை வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா மதிப்பீடுக்கு எடுத்துக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்லிட்டாங்க. தேர்வு முடிவடைந்த பின்னர் விடைத்தாளில் விவரங்கள் நிரப்புவதற்காக தனியே கூடுதல் நேரமாக 15 நிமிடங்கள் தேர்வர்களுக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எக்ஸாம் வந்து அவசர அவசரமாக முடிக்கணும்னு நினைக்காதீங்க. ஸோ வந்து கரெக்டான டைமுக்கு நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 15 மினிட்ஸ் கொடுப்பாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த OMRல கரெக்டாக வந்து உங்களுடைய கவுண்ட் பண்ணி போடுறதுக்கான டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நடைமுறைகள் முடிவடைந்த பின்னரே தேர்வர் தேர்வறையை விட்டு வெளியே செல்ல அனுமதிக்கப்படுவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது நீங்கள் கவுண்ட் பண்ணி போடுறதுக்கப்புறம் எல்லாமே வந்து வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வெளியில் அனுப்புவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான், இவ்வளோ தான் உங்களுக்கு முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாம் ஹாலோடைய இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லாகவே நான் சொல்லிட்டேன். ஸோ எல்லாமே வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் போட்டிருப்பீங்க. ஸோ உங்களுடைய முயற்சி, அதாவது உங்களுடைய ஹார்ட் ஒர்க் என்றைக்குமே வந்து வீணாகாது. ஸோ நல்லா வந்து இன்னுமே படிங்க. எல்லாருமே வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். அடுத்ததாக வந்து குரூப் 2க்கு ரெடி ஆகுங்க. படித்து முடிச்சுட்டு ஒரு 2 days or 3 days time எடுத்துகிட்டு குரூப் 2க்கு ரெடி ஆகுங்க. ஓகே, thank you all. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.